பணத்தை வச்சு நான் கோயில் கட்டுறேன்னு கோடி கோடியாக கோயிலை கட்டிட்டு இருக்கான். ஏழை மக்கள் வரி பணத்தை வாங்கி மக்களுக்கு கொடுக்காமல் கோயில் கட்டுறான். அதுதான் நம்முடைய முதலமைச்சருக்கும் அவருக்கும் இருக்கு வித்தியாசம். அந்த முதலமைச்சருடைய பிறந்தநாளை நாம் கொண்டாடினால், இன்னைக்கு பாப்பா சொல்லிச்சு காலை உணவு திட்டம், காலையில் வெறும் வயிற்றோட குழந்தைங்க போகக்கூடாது அப்படிங்கிறது. நான் சமீபத்தில் 2-3 மாதம் முன்னாடி லண்டன் போயிருந்தேன். லண்டன் போயிருந்த போது அங்கே ரயில் நிலையத்தில் ரயிலில் போயிட்டு ரயில் நிலையத்துக்கு வெளியில் வரும்போது ஒரு போர்டு மாட்டியிருந்தது. ஒருவர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு, அவருக்கு பக்கத்தில் 2 குழந்தைங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தது. எனக்கு அந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னே நின்றுட்டேன். ஏன்னா நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்களை தான் அந்த ஃபோட்டோவில் நம்ம பார்த்துருக்கோம். முதலமைச்சர் உட்காந்து சாப்பிடுவார், பக்கத்தில் 2 பள்ளி பிள்ளைகள் சின்ன பிள்ளைங்க உட்காந்து சாப்பிடுவோம், அவர் ஊட்டுவார் அந்த குழந்தைங்களுக்கு. காலை உணவு திட்டம் கொண்டு வந்த அன்னைக்கு முதல் முதல்ல துவங்குறப்ப முதலமைச்சர் போய் அந்த திட்டத்தை துவங்கும் போது எடுத்த ஃபோட்டோ அதே ஃபோட்டோ போல இருக்கான்னு பார்த்தப்ப அது லண்டன் மாநகரத்து மேயர் அங்கே இந்த காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்து துவக்கி வைத்து அவர் சாப்பிடுகிற அந்த ஃபோட்டோ அங்கே இருந்தது. நம்முடைய முதலமைச்சர் ஒரு கொண்டு வந்த அந்த திட்டம் ஒரு வருடம் கழித்து லண்டனில் போய் அமல்படுத்துகிறாங்க. லண்டன் எந்த நாட்டில் இருக்குது? இங்கிலாந்து நாட்டில் இருக்குது. இங்கிலாந்து நாட்டுடைய தலைநகரம். இங்கிலாந்து எந்த நாடு? ஒரு காலத்தில் நம்ம ஆண்டார்களே ஆங்கிலேயர்கள், சுதந்திரம் வாங்கிறதுக்கு முன்னாடி அந்த ஆங்கிலேயர்களோட நாடு. நம்மை விட பல மடங்கு வளர்ந்த நாடு, பல மடங்கு செல்வத்திலே கொழிக்கிற நாடு. அந்த நாட்டு ஒரு மேயர் நம்முடைய முதலமைச்சரை பார்த்து காலை உணவு திட்டத்தை கொண்டு வருகிறார். அப்புறம் தேர்தல் நடக்குது. தேர்தல் நடக்கும்போது சொல்கிறாங்க, வருகின்ற தேர்தலில் நாங்கள் ஜெயிச்சோம்னா எந்த பிள்ளையும் காலையில் வெறும் வயிற்றோடு சாப்பிட மாட்டார்கள் அப்படின்னு. இன்றைக்கு இங்கிலாந்து நாடு முழுவதும் இந்த காலை உணவு திட்டம் வந்திருக்கு. ஒரு முதலமைச்சர் பக்கத்தில் இருக்கிற மாநிலத்து முதலமைச்சர் பார்த்து தான் அதை செய்வாங்க. இன்னைக்கு ஆந்திராவை இதுக்கு பாண்டிச்சேரியில் அந்த முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார், கல்லூரி படிக்கிற பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு. இப்போ நான் சொன்ன புதுமை பெண் திட்டத்தை 3 வருடம் கழித்து பாண்டிச்சேரி முதலமைச்சர் அறிவிக்கிறார், நம்ம முதலமைச்சரை பார்த்து. இதுவே இன்னொரு நாட்டில் இன்னைக்கு நம்ம முதலமைச்சரை பார்த்து செயல்படுறாங்கன்னா நம்முடைய முதலமைச்சர் எப்படி சிந்தித்து செயல்படுகிறார் என்பதை நான் உணரணும். அதனால தான் அந்த முதலமைச்சர் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இன்றைக்கு இந்த பிறந்தநாளை கொண்டாடுகிறோம். இந்த பிறந்தநாள் கொண்டாடும் போது கூட நம்முடைய முதலமைச்சர் ஒரு உறுதிமொழி எடுத்தார். என்ன உறுதிமொழினா, தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் அப்படின்னு கோஷம் அவர் போட நாங்கள் பின்னாடி நின்று கோஷம் போடுகின்ற அந்த வாய்ப்பு கிடைத்தது. ஏன் இன்றைக்கு இந்த நிலைமை? மோடி அரசாங்கம் ஏற்கனவே தமிழ்நாடுன்னா அவனுக்கு பிடிக்காது, நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கும் மோடின்னா பிடிக்காது. அதனால தான் தமிழ்நாட்டில் மோடி கட்சிக்கு ஓட்டே போடுறதில்ல, அவங்க இங்கே எம்பியாக ஜெயிக்கிறதில்ல. அதனால் அவன் என்ன பண்ணுறான், நீ என்னை ஜெயிக்க விடலைன்னா உங்கள் நாட்டுக்கு எந்த திட்டமும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்குற வரி பணத்தில் நமக்கு திருப்பி தர வேண்டிய பணத்தை கூட கொடுக்காம இருக்கிறாங்க. நம்ம டீ குடிக்கிறோம், அந்த டீயில் போடுற சர்க்கரைக்கு வரி உண்டு, டீ தூளுக்கு வரி உண்டு, பாலுக்கு வரி உண்டு. இந்த வரியெல்லாம் மத்திய அரசாங்கத்துக்கும் போகுது. அங்கே போகிற பணத்தில் திருப்பி நமக்கு அவங்க தரணும். நமக்கு எவ்வளோ தர்றான்னா 1 ரூபா நம்மள்ட்ட வரியை வாங்கினா 29 பைசாவை தான் திருப்பி தரான். இதுவே அந்த மோடி ஜெயிச்சிருக்கிற உத்தரப்பிரதேசம் இருக்குல்ல, அந்த மாநிலத்துக்கு அவன் எவ்வளோ தர்றான்னா 9 ரூபா தரான்.
பீகாருக்கு 10 ரூபாய் தரான். நம்ம பணத்தை கொள்ளையடித்து அங்கே இருக்கிற மாநிலங்களுக்கு கொடுக்குறா. என்ன காரணம்னா, அந்த உத்தரப்பிரதேசத்தில் 80 MP தொகுதி இருக்குது, பீகாரில் 40 MP தொகுதி இருக்குது, பக்கத்தில் இருக்கிற மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், இந்த மாநிலங்களில் மட்டும் ஜெயிச்சுக்கிட்டா போதும். ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா பற்றி கவலைப்பட வேணாம், அவங்க யாருக்காவது ஓட்டு போட்டோம், நம்ம ஜெயிச்சு வந்து இவர்களை வைத்தே கொண்டு ஆட்சியை நடத்தலாம் தான் இன்றைக்கு தொகுதி மறுசீரமைப்புன்னு ஒரு திட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார். அதையும் நம்முடைய முதலமைச்சர் எதிர்க்கிறார். இன்னொன்று மிக முக்கியமானது இந்தி திணிப்பு. இந்தியை திணிப்பதை முத முதல்ல எதிர்த்த மாநிலம் தமிழ்நாடு தான். 85 ஆண்டுக்கு முன்னாடி இந்தியா முழுவதும் இந்தியை கொண்டு வந்த நேரத்தில் அதை எதிர்த்து போராடிய மாநிலம் நம்ம தமிழ்நாடு மாநிலம் தான். காரணம், இந்தி வந்தால் எங்கள் தமிழ் அழியும், என் தாய்மொழி அழியும், என் தாய்மொழியை விட்டு உன்னை காப்பாற்ற வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைன்னு சொல்லி தான் நாம் அதை எதிர்த்து போராடினோம். பக்கத்தில் இருக்கிற கீழப்பழுவூரை சேர்ந்த சின்னசாமி தன்னுடைய உயிரையே மாய்த்து கொண்டார். தன் மீது பெட்ரோலை ஊற்றி எரித்து கொண்டு இந்தி ஒழிக தமிழ் வாழ்க, தமிழை காப்பாற்ற வேண்டும் என்று தன்னுடைய உயிரையே மாய்த்து கொண்டவர். அப்படி இந்த தமிழை காப்பாற்ற பலரும் உயிரை மாய்த்து கொண்டு தங்களை தாங்களே கொன்று கொண்டு காப்பாற்றிய மொழியை மீண்டும் அழிப்பதற்கு அவங்க துடிக்கிறாங்க. இந்த துடிக்கிற காரணம் என்ன? நம் மீது இந்தியை